தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆலோசனை மற்றும் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கேடோட் ஐயம்பாளையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல்லடம் ஒன்றிய தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை மற்றும் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக பல்லடம் ஒன்றிய மகளிர் அணித் தலைவி மீனாட்சி, செயலாளர் சுதா மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் அடுத்து வரும் 6 மாதத்திற்குள் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay கொங்கு மண்டலத்திற்கு வருகை புரியவுள்ளார் எனவும் அப்போது ஐயம்பாளையம் பகுதிக்கு அழைத்து வருவதாகவும் அவர்கள் உறுதியளித்தனர்.
பத்திரிகை தான் முதல்ல கூட்டமே. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெயிட் பண்ணி சரியா வேலை செஞ்சாங்க. அவங்க வீட்டுல 1000 இருக்கலாம். எனக்கு நான் இருக்க ஒரு ரூபாய் போடுறாங்க, வேற ரூபாய் இருந்தா போதும். தளபதி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேர்தலையும்.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இது கவர்மெண்ட் சார்ந்த எந்த பிரச்சனையானாலும், எங்களுக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, பண்ண முடியல, எதுனாலும் என்கிட்ட டவுட் எப்போ வேணா கேட்கலாங்க. லேடிஸ் எப்போ வேணா பேச வரல, இப்படியே பேசுறேன். எங்களுக்கு என்ன இது ப்ராப்ளம் எதுனாலும் நாங்கள் எப்பவுமே வந்து நிற்போம். எங்ககிட்ட சொல்லலாம். நாங்கள் எப்போ வேணா வந்து நிற்போம். எனி டைம் கால் பண்ணலாங்க. என்ன ஹெல்ப் வேணாலும் கேட்கலாம். செய்வோம், தாராளமாக செய்வோம். சரிங்களா? Okay, thank you.